ஒரு அரசனிடம் கொடூரமான 10 வேட்டை நாய்கள் இருந்தன. எப்போதுமே கூண்டுக்குள்ளேயே இருக்கும் அவைகளை தனது எதிரிகளையும் வேண்டாதவர்களையும் கொல்வதற்கு மட்டுமே உபயோகப்படுத்தினான். அன்றும் அப்படித்தான். ஒரு சிறிய தவறு செய்தார் என்ற கோபத்தில் தனது மந்திரியை கொல்ல முடிவு செய்து அந்த நாய்களிடம் தூக்கி எறிய உத்தரவிட்டான். மந்திரி அரசனை பார்த்து கவலையுடன் கேட்டார், 10 வருடங்கள் உங்களுக்கு உண்மையாய் சேவை செய்ததற்கு இதுதான் பலனா அரசே? பரவாயில்லை, தண்டனையை நிறைவேற்றும் முன் எனக்கு ஒரு 10 நாட்கள் மட்டும் அவகாசம் கொடுங்கள் அரசே, செய்ய வேண்டிய கடமைகள் கொஞ்சம் இருக்கிறது அப்படி என்றார். சற்றே யோசித்த அரசன் 10 நாட்கள் தானே, சரி என்று அனுமதிக்க மந்திரி மகிழ்வுடன் சென்றார். அடுத்த 10 நாட்களுக்கும் மந்திரி அந்த நாய்களை பராமரிப்பவர் உடன் சென்று அவைகளுடன் பழகினார். முதலில் அவற்றுக்கு உணவு கொடுத்து பிறகு அவற்றுடன் விளையாடி குளிப்பாட்டி நாய்களுடன் சந்தோஷமாய் இருக்க ஆரம்பித்தார். 10 நாட்கள் முடிந்தது. அரசன் சொன்னபடி தனது தண்டனையை நிறைவேற்ற தயாரானான். சேவகர்களை அழைத்து மந்திரியை தூக்கி நாய்கள் இருக்கும் கூண்டுக்குள் எறிந்த அரசன் கண்ட காட்சியில் உறைந்து போனான். அவன் நம்பிய அந்த கொடூர நாய்கள் எல்லாம் இப்போது அந்த மந்திரியின் முன்னால் வாலை ஆட்டிக்கொண்டு நின்று கொண்டிருந்தன. இது எப்படி சாத்தியம்? அதிர்ந்து நின்ற அரசன் கேட்டதும் புன்னகையுடன் மந்திரி சொன்னார், அரசே, கடந்த 10 நாட்களும் நான் இந்த நாய்களுடன் தான் இருந்தேன். நான் வெறும் 10 நாட்கள் செய்த சேவையை மறக்காமல் இந்த நாய்கள் இவ்வளவு அன்பை செலுத்தும் போது 10 வருடங்கள் உங்களுக்கு செய்த சேவையை மறந்து ஒரு சிறு தவறுக்காக என்னை கொல்ல நினைக்கிறீர்களே, இது நியாயமா என்று மந்திரி கேட்டதும் அரசனுக்கு தன் தவறு புரிந்தது. வருத்தத்துடன் தனது சேவகர்களை பார்த்து திரும்பிய அரசன் இந்த முறை மந்திரியை முதலைகள் இருக்கும் குளத்தில் எறிய சொன்னான்.